மீண்டும் ஒரு சாதனையை நிகழ்த்தியுள்ள யாழ் விமான நிலையம். யாழ் விமான நிலையம் ஏழு விமான சேவைகளை நேற்றைய தினம் முன்னெடுத்து மிகப்பெரிய சாதனையை இலங்கை விமான நிலையங்களுக்குள் பதிவு செய்துள்ளது. mattala விமான நிலையம் பாரிய நிதி உதவியில் கட்டப்பட்டாலும் ஒரே நேரத்தில் ஏழு விமான சேவைகள் முன்னெடுக்கப்படவில்லை. அவசர தரையிறக்கம், கோவிட் பேரிடர் போன்ற தருணங்களில் மாத்திரமே ஒரே நாளில் அதிக சேவைகளை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் யாழ் விமான நிலையத்தினை இலங்கையின் இரண்டாவது முக்கியமான விமான நிலையம் என கூறலாம். indigo வின் இரண்டு சர்வதேச சேவைகளும் cinnamon air மற்றும் dpaviation இன் ஐந்து உள்ளூர் சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் விமான நிலையம் இலங்கையினது மிக முக்கியமான விமான கேந்திரமாக மாறி வருவதை நம் கண்கூடாக பார்க்க முடிவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுபோல விமானம் மற்றும் விமானம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.